மலிவு விலையில் தங்கம் தருவதாக மோசடி செய்த புகாரில் நடிகை ஷில்பா ஷெட்டி மற்றும் அவரது கணவர் மீது வழக்கு பாய்வதால் கலக்கம் அடைந்துள்ளனர். பாலிவுட் நடிகை ஷில்பா ஷெட்டி 1993ஆம் ஆண்டு ஷாருக் கான் நடித்த பாஷிகர் படம் மூலம் நாயகியாக அறிமுகமானார். அதன் பின் ஹிந்தி மட்டுமின்றி தமிழ், கன்னடம், தெலுங்கு ஆகிய தென்னிந்திய சினிமாக்களில் நடித்து பிரபலமானார். இவரது கணவர் ராஜ் குந்த்ரா கோடீஸ்வரர் ஆவார். ஏற்கனவே MLM திட்டத்துடன் தொடர்புடைய பண மோசடி வழக்கில் நடிகை ஷில்பா ஷெட்டியின் கணவர் ராஜ் குந்த்ரா அமலாக்கத்துறை விசாரணையில் சிக்கினார். இதனால் நடிகை ஷில்பா ஷெட்டியின் பெயரில் உள்ள 97 கோடி ரூபாய் மதிப்புள்ள சொத்துக்களை அமலாக்கத்துறை முடக்கி விசாரணை நடத்தி வருகிறது. மேலும் பல இளம் பெண்களிடம் சினிமா ஆசை காட்டி பாலியல் வீடியோக்களில் நடிக்க வைத்த விவகாரம் தொடர்பான புகாரின் பேரிலும் நடிகை ஷில்பா ஷெட்டியின் கணவர் ராஜ் குந்த்ரா மீது காவல்துறை கைது நடவடிக்கை மேற்கொண்டது. இவ்வாறு அடுத்தடுத்து சர்ச்சைகளில் சிக்கிய ஜோடிக்கு தற்போது புதிய மோசடி குற்றச்சாட்டில் சிக்கியுள்ளது. நடிகை ஷில்பா ஷெட்டி ராஜ் குந்த்ரா தம்பதி சத்யுக் கோல்டு பிரைவேட் லிமிடெட் என்ற பெயரில் நிறுவனத்தை ஆரம்பித்து கவர்ச்சிகர தங்க திட்டங்களை அறிவித்தனர். இதன் மூலம் மலிவு விலையில் தங்கம் கிடைக்கும் என்ற நம்பிக்கையில் பலரும் பணம் முதலீடு செய்தனர். இந்த வாக்குறுதியை நம்பி கடந்த 2014ஆம் ஆண்டு தொழிலதிபரான பிருத்விராஜ் கோத்தாரி என்பவர் தங்க நகை திட்டம் ஒன்றில் 90 லட்சத்தை முதலீடு செய்தார். கூடுதல் லாபத்துடன் தங்க கட்டிகள் வழங்கப்படும் என்ற ஆசை வார்த்தையை நம்பி தொடர்ந்து பணம் செலுத்தி வந்துள்ளார். இந்நிலையில் ஏப்ரல் 2019 முதிர்வு காலம் கடந்த பின்னரும் ஷில்பா ராஜ்குந்த்ரா தம்பதி வாக்குறுதி அளித்தபடி தங்கம் வழங்காமல் இழுத்தடித்துள்ளனர். தங்கம் இல்லை என்றாலும் கட்டிய தொகையை தொழிலதிபர் கோத்தாரி திருப்பி கேட்டபோது நடிகை ஷில்பா தரப்பிலிருந்து அதற்கு முன்வரவில்லையாம். இதையடுத்து மும்பை காவல்துறையிடம் தொழிலதிபர் கோத்தாரி புகார் அளித்தார். அங்கும் புகார் கிடப்பில் போடப்பட்டதால் நீதிமன்றத்தை நாடினர். தமது புகாரை ஏற்று விசாரணை மேற்கொள்ள காவல்துறைக்கு உத்தரவிடுமாறு கோரினார். இதனை விசாரித்த செஷன்ஸ் நீதிமன்றம் தொழிலதிபர் கோத்தாரியின் புகாரை உரிய முறையில் விசாரித்து முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்ய வேண்டும் என போலீசாருக்கு உத்தரவிட்டுள்ளது. இதனால் பாலிவுட் பிரபல தம்பதிகளான நடிகை ஷில்பா ஷெட்டி, ராஜ்குந்த்ரா மீது வழக்கு பதிவு செய்யும் நடவடிக்கையில் போலீசார் ஈடுபட்டுள்ளனர். தங்க நகை மோசடி விவகாரம் தொடர்பாக அமலாக்கத்துறையும் விசாரணையை கையில் எடுக்க உள்ளதாக தகவல் வெளியாகியிருப்பதால் ஷில்பா ஷெட்டி தம்பதியினர் அதிர்ச்சியில் உறைந்துள்ளனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.